ஆம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எப்படி ஃபேஸ்புக் ஒரு குறிப்பிட்ட நபரோட செட் பண்ணின மெசேஜஸில் எல்லா மெசேஜையும் அல்லது குறிப்பிட்ட ஒரு சில மெசேஜை எப்படி delete பண்ணுறது சம்மந்தமாக தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் அந்த குறிப்பிட்ட நபரோட செட் பண்ணின மெசேஜஸ் ஹிஸ்ட்ரி நீங்கள் ஓப்பன் பண்ண பின்னால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பார்க்கலும் இங்கே எக்ஷன் பட்டன் உண்டு. இந்த எக்ஷன் பட்டனில் ரெண்டு delete சம்மந்தமாக ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு காணப்படுது. ஒன்று delete message உண்டு, இன்னொன்று delete conversation உண்டு. delete கன்வர்சேஷன்ன்றதை நீங்கள் delete பண்ணீங்கன்னா ஒரு கன்ஃபார்ம் மெசேஜ் ஒன்று கேட்பாங்க. அந்த கன்ஃபார்ம் மெசேஜை ப்ரெஸ் பண்ணோடனே உங்களை வந்து நீங்கள் அந்த நபரோட குறிப்பிட்ட நபரோட செட் பண்ணின அனைத்து மெசேஜஸ்களும் delete ஆகிடும். திருப்பி உங்களுக்கு அதை ரீகவர் பண்ண முடியாது. அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு மெசேஜ் அல்லது ரெண்டு மெசேஜை மட்டும் delete பண்ணோண்டாக்க வந்து நீங்கள் இந்த எக்ஷனை ப்ரெஸ் பண்ணி அதில் வந்து delete message என்று இருக்கிறத ப்ரெஸ் பண்ணுறது மூலம் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மெசேஜை அவங்க அந்த delete பண்ண வேண்டிய மெசேஜ் எதுன்னு கேட்பாங்க. நீங்கள் அதை இங்கே ரைட் கொண்டு போடுவதன் மூலம் உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கலும். ஒன்று செலக்ட் பண்ணிங்கன்னா வந்து அதை நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டு இங்கே delete மெசேஜ்ன்றதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னாக்க வந்து திருப்பி கன்ஃபார்ம் மெசேஜ் ஒன்று கேட்பாங்க. இது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதை delete மெசேஜ்ன்றதை அமைத்தி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா வந்து அந்த குறிப்பிட்ட மெசேஜ் மாத்திரம் delete பண்ணப்படும். இதுதான் அந்த எப்படி ஃபேஸ்புக்கில் எங்களுக்கு குறிப்பிட்ட மெசேஜையோ எல்லாத்தையுமோ எப்படி delete பண்ணுறது சம்மந்தமாக. ஓகே, நன்றி நண்பர்களே.